Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டாஸ்க் நம்பர் சிக்ஸ், அதாவது டிக்கெட் ஃபினாலையோட ஆறாவது டாஸ்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு தரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து டாஸ்க் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னா ரெண்டு சைடு வந்து ஒரு இது ஸ்டிக் மாதிரி மூணு மூணு ஸ்டிக் இருக்கும், பாட்டில் இருக்கும். அந்த பாட்டிலை வந்து ஒரு கைப்பிடி மாதிரி இருக்கிறத பிடிச்சிட்டு அது மேலேயே வச்சுட்டு போகணும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு எண்ட் டு எண்டு தான், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஸ்டிக்கு மூணு ரவுண்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். ஒரு ஒரு ஸ்டிக்கு மாட்டும் போதும் அடுத்தடுத்த அந்த கைப்பிடி தான் பிடிச்சிட்டு போகணும். மேலே வந்து கை போகக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டிக்கு கீழே போகுதோ அந்தளவுக்கு லாஸ்ட்டு அந்த ஸ்டிக்கை மட்டும் தான் பிடிச்சிட்டு மூவ் ஆகிட்டே இருக்கணும். இதுதான் டாஸ்க்கு. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரயான், முத்துக்குமரன், விஷால், அப்புறம் சௌந்தர்யா, இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் வந்து பட்டு பட்டு பட்டுன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கார். அவருக்கு பேக்கில் வந்து விஷால் வந்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ரயான் வந்துட்டு இருந்தாங்க. விஷாலும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணார். ஆனால் ஒரு இடத்துல ஜஸ்ட்டு கவனம் சிதறிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த டாஸ்க் வந்து முக்கியமான இது வந்து கவனமாக இருக்கணும். ஒரு இடத்துல கூட கவனம் சிதறாமல் போயிட்டுருக்கணும். அப்போ தான் வந்து இந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஃபைனலாக ரிசல்ட் என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர்டீன் செகண்டில் முடித்தாங்க, அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டும். தீபக் வந்து டூ பாயிண்ட் ஃபி ஃபைவ் செ ஃபிஃப்டி செகண்டில் முடித்தாங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட் கிடச்சி. ஜாக்லினுக்கு மூணு பாயிண்ட்டு, ரயான் வந்து டூ பாயிண்ட் டூ ஃபோரில் முடித்தார், அவருக்கு வந்து நாலு பாயிண்ட்டு. முத்து வந்து ஒரு நிமிஷம் ஐம்பது செகண்டில் முடித்தார், அவருக்கு வந்து அஞ்சு பாயிண்ட் கிடச்சி. ஸோ ஆல்ரெடி வந்து முத்து வந்து ஒரு பாயிண்டில் இருந்தார். இப்போ அஞ்சு ஒன்று ப்ளஸ் அஞ்சு ஆறு பாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ லீடர் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா செம சேஞ்சு. என்னென்னா டாப் மூணு லிஸ்ட்டு யாருன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரயான் தான் இருக்கார். ஏன்னா ஆல்ரெடி ஒரு அஞ்சு பாயிண்ட் வச்சுருந்தார், அதில் ஒரு பாயிண்ட் மைனஸ் ஆச்சு. அப்போ இப்போ நாலு பாயிண்ட்டு, எட்டு பாயிண்ட்டு. அடுத்து செகண்ட் ப்ளேஸில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் இருக்கார். அவர் ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் வச்சுருந்தார், இப்போ அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் தேர்டு ப்ளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் விஷால் இருக்கார். அவர் வந்து ஆறு பாயிண்ட் வச்சுருந்தார், ஒரு பாயிண்ட் மைனஸ் ஆகி இப்போ அஞ்சு பாயிண்டில் இருக்கார். இந்த லீடர் போர்டை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க மூணு பேர் தான் நேற்று டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறமேலு டாப்பில் இருக்காங்க. அடுத்தது இன்னொரு டாஸ்க்கும் வந்து நடத்த போகிறதா சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச அது ஒரு மொக்கையான டாஸ்க்கு தான். டின்னரை வச்சு ஏதோ பிளான் பண்ணுறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இவங்க மூணு பேர் தான் டிக்கெட் டு ஃபினாலே வந்து வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நாளைக்கு தான் ஃபைனல் டேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் ஃபைனலாக யார் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் யார் வின் பண்ணணும்னு நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.